கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று. பிரியமானவர்களே, உங்கள் கையில் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அழகு பார்க்க அல்ல. உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவற்றை தேட வேண்டும், எதையெல்லாம் விட வேண்டும், நாம் எப்படி குடும்பத்தை நேசிக்க வேண்டும், உலகத்தை நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து ஆழமான சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சரியாக வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் துயரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கடன் சுமைகள், வியாதிகள், போராட்டங்கள், பாரங்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தீமைகள் வருவதற்கு முன்பதாகவே அங்கே வழிகளை கண்டறியப்படுவீர்கள். நன்றாக வேதத்தை இரவு வாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச தொடங்கும். உங்கள் பாலைவனமான வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். ஒன்றுமே இல்லை என்ற உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு வளரும். உங்கள் விளை நிலங்கள் ஆசீர்வாதமான செழிப்பை தரும். நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கையிடும் வேலைகள் எல்லாம் தோல்வியாக இருக்கிறதா? அதிர்ஷ்டமே இல்லையா? வேதத்தை வாசியுங்கள். வழிகள் எல்லாம் வசனத்தை நினைத்து கொள்ளுங்கள். வேதம் உங்கள் கால்களுக்கு தீபமும் வாழ்க்கைக்கு வெளிச்சமும் நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், மனநிறைவு வேதத்தில் தாராளமாய் கொட்டு கிடக்கிறது. வேதம் என்பது ஒரு புதையல். அந்த புதையலை தோண்ட தோண்ட ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். தாராளமாய் கொடுக்கப்படும். தாமதிக்காமல் வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து பாருங்கள். போகும் இடமெல்லாம் வெற்றி கிரீடம் சூட்டப்பட்டு மன நிறைவோடு வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் விசேஷ நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நாள் ஒரு காலத்துக்கு குறித்து சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டாவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் அதாவது நம்மை நினைத்திருக்கிறார், ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அதை நம்ம நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னாலே நம்ம நினைச்சிருக்கணும். நாம் வரும்போது அந்த வெள்ளங்களினாலே இந்த மொத்த யூனிவர்ஸ் அழிஞ்சு போச்சு இல்லைங்களா? பேழைக்குள்ள வைத்து கர்த்தர் தான் கதவை அடைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அந்த வெள்ளம் முடிஞ்ச பிறகு எல்லா நிலையும் மாறின பிறகு நோவை கர்த்தர் நினைத்தருளினார் என்று வேதத்தில் வாசிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னா இன்னைக்கு அவர் நம்மை நினைத்து கொண்டு இருக்கிற தேவனா இருக்கிற அந்த உலக மனுஷன் நம்மளை மறந்துடுவான். நம்ம நினை செய்தால் மறந்துடுவான், நமக்கான காரியங்களையும் மறந்துடுவான்.
கர்த்தர் அப்படி இல்லை, அது மறக்கிறதுக்கு மனுஷன் அல்ல. நம்ம மறந்து யாரும் மனுஷன் அல்ல. சரி, நம்ம நினைக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் இஸ்ரேல் குடும்பத்தாரே அவர் ஆசீர்வதிப்பாரா? இஸ்ரேல் குடும்பத்தார்னா யாருங்க? ஒரு வார்த்தையின் பிரகாரம் நடக்கிறவர்கள் இல்லை, வார்த்தையிலே வாழ்கிறவர்கள் அவர் இஸ்ரவேல் அவர்கள். அது மாத்திரம் இல்லை, கட்டுப்படுகிறவர்கள். இன்னும் ஒரு படி மேல போனா தவிர வேறு யாரும் தெய்வம் இல்லை என்று அறிக்கையிடுவாங்க இஸ்ரவேலர்கள். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா இந்த கேட்டகரியில நம்ம இருக்கணும். எப்படின்னா கர்த்தர் தவிர வேறு தெய்வம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையிலே வாழ்கிற வாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கணும். செய்யணும், கடைபிடிக்கிறவங்களா இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலரா இருப்போம். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லாம கர்த்தர் என்ன செய்வார்? ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? யார் ஆரோன்? அழைக்கப்பட்ட ஊழியம் செய்கிறவர் இல்லைங்களா? அதாவது மரித்தவர்களுக்கும் ஜீவனுக்கும் நடுவில் இருக்கிறவர். எப்படின்னா ஒரு துரிதமான செய்கிறவர். அவங்களையும் கர்த்தர் என்ன செய்வாரா? ஆசீர்வதிப்பார். அப்ப இந்த நாள்ல கர்த்தர் நம்ம நினைக்கணும், ஆசீர்வதிக்கணும்னா அவருக்கு அவருக்கு பிரியமா வாழணும் நம்ம. அதான் கர்த்தர் நமக்கு நம்ம நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது. அதனால அவருக்கு பிரியமா வாழணும், நிச்சயமா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய நினைவு உங்க மேல இருக்கு. ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, எங்க நல்ல நன்றி. சுதாவை உங்களோடு பேச இருக்கிறீங்கப்பா. எங்களை நினைத்து நினைத்திருக்கிறீங்க, எங்களை ஆசீர்வதிப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவருக்காய் கோடி ஸ்தோத்திரம். அதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை நாகூமின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் சத்துருவின் சகல கிரியைகளிலிருந்து தீமைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கும் அநேகர் சத்துருவினால் எவைகளிலெல்லாம் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கண்ணீரோடும் வேதனைகளோடும் காணப்பட்டீர்களோ அவைகளுக்கு இன்றைக்கு ஒரு முடிவை தருகிறார். இனி உன் வழியாய் சத்துரு கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்று வாக்கு பண்ணி உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கிறார். யோபுவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோபு பிசாசினால் பல வழிகளில் சோதிக்கப்படுகிறான். குடும்ப உறவுகளை இழக்கிறான், ஆசீர்வாதத்தை இழக்கிறான், சரீரத்தில் பலனை இழக்கிறான்.
இழக்காமல் உறுதியாய் பற்றி கொண்டான். அன்பின் இயேசுவை அவரின் சிலுவை மரணத்தை காணாதவனாய் இருந்தாலும் அவனுக்குள் உயிர்த்தெழுதலின் நிச்சயம் இருந்தது. இயேசு தனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், சாத்தானை ஜெயிப்பார் என்ற உறுதி இருந்தமையினால் யோபு தன் சோதனைகள், வேதனைகள், வியாதியின் உக்கிரத்தில் எல்லாம் பொறுமையாய் இருந்து பெரிய ஜெயத்தை பெற்றான் என்பதை நாம் வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து விசுவாச ஜெபம் எப்படி வெற்றியை தந்தது என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக விட்டு கொடுக்காது ஜெபிப்போம். யோபுவின் புஸ்தகம் ஒன்று இரண்டு அதிகாரங்களை நாம் வாசிக்கையில் அங்கே யோபுவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய இழப்பை குறித்து வாசிக்கின்றோம். அந்த சமயத்தில் யோபு தன்னை தூஷித்தவர்கள் மத்தியில் பேசும்பொழுது, தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தபோது ஒன்று கொண்டு வரவில்லை, கர்த்தரே கொடுத்தார் என்றும் தன் உத்தமத்தில் உறுதியாய் நின்று இன்னும் ஒருபடி மேலாய் போய் யோபு கூறுகிறான், எவ்வளவு நாம் இதற்கு முன் கர்த்தரிடத்திலிருந்து பெற்று இருக்கிறோம் என்று நன்றி பேசுகிறான். என் கர்த்தர் மறப்பார், என்னை நிச்சயமாய் மீட்பார் என்று தன்னுடைய போராட்டமான சூழ்நிலைகளின் மத்தியில் தம்மை உண்டாக்கி ஆசீர்வதித்த கர்த்தரை விட்டு கொடுக்காது பேசியதை பார்க்கின்றோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பல போராட்டங்களை கொடுத்து பல இடங்களில் வருகிற சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போகாமல் இயேசு சிலுவையில் உங்களுக்காய் சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை சுமந்து கொண்டவர், ஜெயம் எடுத்தவர் என்று நீங்கள் விட்டு கொடுக்காமல் விசுவாசித்து உங்கள் சூழ்நிலைகளின் மேல் பேசுவீர்களானால் துஷ்டனை சங்கரித்து ஜெயம் பெறுவீர்கள். இரண்டாவதாக விருப்பத்தோடு ஜெபிப்போம். யோபுவின் புஸ்தகம் பதிமூன்று பத்தொன்பதாவது அதிகாரத்தில் யோபு தன்னுடைய சூழ்நிலையாகிய வியாதியின் மத்தியிலும் வெறுமை மத்தியிலும் அவன் பேசுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்று, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் மேல் விருப்பமாய் பேசுகிறதை பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அநேக சரீர பலவீனத்திலும் வியாதியின் மத்தியிலும் கடந்து போய் கொண்டு இருக்கலாம். விரோதமாய் உலகத்தாரும் மருத்துவர்களும் மருத்துவங்களும் பேசலாம். அவைகளின் மத்தியில் கவலைகளோடு கலக்கத்தோடு இருப்பீர்களானால் இயேசு உங்களுக்காய் சிலுவையில் தம் சரீரத்தை ஒப்பு கொடுத்ததை பிற்கப்பட்டதை விசுவாசியுங்கள். அவரின் தழும்புகளால் நீங்கள் பூரண சுகத்தை பெற்றுவிட்டோம் என்று அவர் மேல் விருப்பமாய் பேசும் பொழுது ஜெபிக்கும் பொழுது சத்துரு வெட்கப்படுவான், விலகிடுவான். சங்கரிக்கப்பட்ட சத்துரு இனி உங்கள் வழிகளில் வருவதில்லை. ஆரோக்கியம் உண்டாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மூன்றாவதாக விசுவாசித்து ஜெபிப்போம். யோபு தன் சூழ்நிலைகளில் அநேகரின் அவிசுவாச வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்காமல் தான் கடந்து போகிற சூழ்நிலையை பெரிதாய் எண்ணாமல் அவன் கர்த்தர் மேல் உள்ள விசுவாசத்தை உறுதிப்படுத்தினவனாய் இருதயத்தில் பேசும் என்ற சொல்லின்படி அவன் சொல்லுகிறான், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்றும், என் தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று விசுவாச வார்த்தைகளை பேசி சத்துருவை ஜெயிக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலைகளில் விட்டுக் கொடுக்காமலும் விருப்பத்துடனும் விசுவாசத்தும் ஜெபிக்கும் பொழுது எல்லாவற்றிலும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை, சுகத்தை, சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் பல கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் கடந்து போய்க்கொண்டு கவலையோடு விடுதலை வேண்டி காணப்படுவீர்களானால், சூழ்நிலைக்குரிய சத்துருவை சங்கரித்த இயேசுவை விசுவாசியுங்கள், ஒப்புக்கொடுங்கள், ஜெயம் பெற்று ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் புதன்கிழமை மூன்றாம் தேதி ஒன்பதாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் இந்த வேளையிலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஒன்று நாளாகம புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை இந்த நாட்களை வாசிக்க கேட்போமா இருந்தால், இங்கே ஒரு சம்பவத்தை குறித்து இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. இங்கே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், பொன்னும் வெள்ளிக்கும் வெண்கலத்துக்கும் இரும்புக்கும் கணக்கில்லை, நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்றான் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கிற காரியம், அங்கே ஆண்டவருடைய தாசனாகிய தாவீதினுடைய குமாரனாகிய சாலோமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக அங்கே பிதாவாகிய தேவன் ஆ தாவீதுக்கு அவருடைய இருதயத்திலே அந்த காரியங்களை எழுப்பினது நிமித்தம் செயல்படுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக செயல்பட இந்த நாட்களிலே இருக்கிற இந்த சாலமோனோடு இப்படியாக அந்த நாட்களிலே தேவன் பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பகுதியில பாருங்கள், சாலமோன் எல்லா காரியத்தையும் இந்த நாட்களிலே தேவனுடைய நியமனத்தின்படி இந்த நாட்களிலே மோசே கற்பித்த நியம நியமனத்தின்படி இந்த நாட்களிலே எல்லா காரியத்தையும் இந்த நாட்களிலே செய்யும்படியாக இந்த நாட்களிலே செயல்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினோராவது வசனத்திலே பார்க்கிற வழியிலே வேதம் சொல்லுகிறது, இப்போது என் குமாரனே, நீ பாக்கியவானா இருந்து கர்த்தர் உன்னை குறித்து சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை கட்டும்படி அவர் உன்னோடு கூட இருப்பாராக என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகள், அதற்கு பின்பாகத்தான் இங்கே இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பொன்னுக்கும் வெள்ளிக்கும் வெண்கலத்துக்கும் இரும்புக்கும் கணக்கில்லை என்று. அருமையான அன்பு பிள்ளைகளை, தேவனுடைய ராஜ்யத்தை நாங்கள் கட்ட வேண்டும், தேவனுடைய சித்தத்தை நாங்கள் செய்ய வேண்டும் என்று நம்முடைய இருதயத்திலே ஒரு தீர்மானத்தை இந்த நாட்களிலே நாங்கள் எடுப்போமா இருந்தால் அங்கே ஒரு காரியம் இந்த நாட்களிலே குறைவடையாத. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களிடத்திலே பணம் இருக்குதோ இல்லையோ, இந்த நாட்களிலே எந்த காரியங்கள் இருக்கோ இல்லையோ இந்த நாட்களிலே, ஆனால் நீங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனோடு ஆண்டவரோடு இந்த நாட்களில் உடன்படிக்கை செய்து, ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்காக நான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நீங்கள் தீர்மானம் எடுப்பீர்களா இருந்தால் மிகுதி காரியங்களை செய்து முடிக்கிறவர் கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் இந்த நாட்களில் தீர்மானத்தை எடுக்கிறார்கள், ஆனால் அவர்கள் செய்ய முடியாத போகிறது. ஏனென்றால் மாம்சத்திலே இந்த நாட்களை நாங்கள் தீர்மானத்தை எடுப்போமா இருந்தால் அந்த மாமிசத்தின் கிரியைகள் மூலமாய் ஒரு காரியம் இந்த நாட்களிலே செய்து முடிக்க முடியாது. அரும பிள்ளைகளே, இந்த நாளிலும் பாருங்கள், ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவருடைய திட்டத்தின்படி இந்த நாட்களை நாங்கள் தீர்மானத்தை எடுத்து நாங்கள் செயல்படுவோமா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருந்து நம்மை இந்த நாட்களை நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறதை இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், அங்கே அந்த பகுதியிலே அங்கே வேலை செய்வதற்கு திரளான சிற்பாசி ஆசிரியர்களும் தச்சர்களும் இந்த நாட்களிலே கல் தச்சர்களும் எந்த வேலை நிபுணராக இருந்தாலும் உன்னோடு இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு உறுதியான நம்பிக்கையான வார்த்தைகளை இந்த இடத்திலே பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதற்கு பின்பாக சாலமோன் அந்த காரியத்தை இந்த நாட்களிலே செய்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை, சிறிய காரியமோ பெரிய காரியத்தை நீ செய்ய நீ வாஞ்சிக்கிறாயா? அதே இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே உன்னுடைய இருதயத்திலே இந்த நாட்களிலே பார்க்கிறார். அப்படியாக நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி நீ தீர்மானிக்கிற வேளையிலே கர்த்தர் அந்த காரியத்தை உன் மூலமாக இந்த நாட்களிலே கொண்டு செய் கொண்டு செய்து முடிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உன்னுடைய தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீங்கள் இந்த நாட்களிலே செய்ய வேண்டிய காரியம், அங்கே உங்களுடைய வயசு முக்கியம் இல்லை, அல்லது இந்த நாட்களிலே உங்களுடைய ஞானம் முக்கியம் இல்லை, அல்லது உங்கள் உங்களுடைய பலன் இந்த நாட்களிலே முக்கியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியானவரால் இந்த நாட்களிலே ஆகும் என்று சொல்லி இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது.
அங்கே பாருங்கள், தேவனுடைய தாசனாகிய இருதயத்துக்கு உகந்தவராகிய தாவீது ராஜா அந்த இடத்திலே தீர்மானம் எடுக்கிறார். இருதயத்திலே ஒரு தீர்மானத்தை எடுக்கிறார். ஆனால் கர்த்தர் தெளிவாக பேசுகிறார், உன்னுடைய குமாரன் என்னுடைய ஆலயத்தை கட்டி முடிப்பான் என்று சொல்லி. அருமை அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற தீர்மானத்தை நீங்கள் இல்லாமல் போனாலும் உங்களுடைய பிள்ளைகள் அந்த காரியத்தை செய்து முடிப்பார்கள். இதுதான் கர்த்தருடைய திட்டம். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.